அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நாம் மூசா நபி அவர்களுடைய வரலாற்றில் 6 பகுதிகளை பார்த்துவிட்டோம். ஹில்ர் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி போன பயானில் பார்த்தோம். அதற்கு முன்பு நிறைய மூசா நபி அவர்களுடைய வரலாற்றை பற்றி பார்த்தோம். இந்த பயானில் இன்ஷா அல்லாஹ் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மௌத்தானார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அனைவரும் பொறுமையாக அனைத்து பயான்களையும் கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் மேலும் ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மூசா அலைஹிவஸல்லம் அவர்களுடைய மரணத்தை பற்றி ஹதீஸையும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தில் காரூன் என்ன செய்தான் என்பதை பற்றிய விபரத்தையும் இந்த பயானில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். முதலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு ஹதீஸ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மூசா அலைஹிவஸல்லம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்குல் மௌத் அனுப்பி வைக்கப்பட்டார். மூசா அலைஹிவஸல்லம் அவர்களிடம் அவர் வந்தபொழுது மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் மலக்குல் மௌத்தின் கண்ணில் ஓங்கி ஒரு குத்து விட்டு விட்டார். ஆகையால் மலக்குல் மௌத் தமது அல்லாஹ்விடம் திரும்பிச் சென்று, இறப்பை விரும்பாத ஒரு மனிதரிடமல்லவா என்னை நீ அனுப்பியுள்ளாய் என்று கூறினார். அல்லாஹ் மலக்குல் மௌத்துடைய கண்ணை சரி செய்துவிட்டு மீண்டும் அவரிடமே செல்லுங்கள். அவரின் ஒரு காளை மாட்டின் முடியின் மீது கைகளை வைத்து அதிலிருந்து பிடிக்கச் சொல்லுங்கள். ஒவ்வொரு முடிக்கும் ஒரு வருடம் என்ற அடிப்படையில் அவர் எத்தனை முடிகளை பிடித்தாரோ அத்தனை வருட ஆயுள் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதாக கூறுங்கள் என்று கூறினான். இதன்படி மலக்குல் மௌத் மூசா அலைஹிவஸல்லம் அவர்களிடம் கூறவே, இதன் பிறகு என்ன நடக்கும் என்று மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் வினவ, மரணம்தான் நிகழும் என்று அல்லாஹ் கூறவே, அப்படியானால் இப்பொழுதே நான் மரணிக்க தயார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லீம் 2372வது ஹதீஸ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தில் காரூன் என்ற பெயருடைய ஒரு பெரும் செல்வந்தன் இருந்தான். அவன் தனது பணபலத்தின் மூலம் அல்லாஹ்வை மறந்து அநீதி இழைத்து வந்தான். மூசா நபி அவர்கள் தமது சான்றுகளோடு தெளிவான ஆற்றலுடனும் ஃபிர்அவுன், ஹாமான், காரூன் ஆகியோரிடம் அனுப்பினோம். பெரும் பொய்யரான சூனியக்காரர் என்று அவர்கள் கூறினார்கள். அல் குர்ஆன் 40வது சூரா 23, 24 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இன்னொரு இடத்தில் 28வது சூரா 76 முதல் 83 வரை உள்ள வசனங்களில் சூரத்துல் கசஸ் என்ற சூராவில் அல்லாஹ் தாலா காரூனை பற்றி கூறுகின்றான்.
காரூன் என்பவன் மூசாவுடைய மக்களிடம் உள்ளவனாக இருந்தான். எனினும் அவர்கள் மீது அவன் அநியாயங்கள் செய்ய தலைப்பட்டான். ஏராளமான பொக்கிஷங்கள் நாம் அவனுக்கு கொடுத்திருந்தோம். அவைகளின் சாவிகளை மாத்திரம் பலசாலிகளான எத்தனையோ பேர்கள் மிகவும் கஷ்டத்தோடு சுமக்க வேண்டியிருந்தது. இத்தகைய நிலையில் அவனை நோக்கி அவனுடைய மக்கள், நீ மகிழ்வடைந்து விடாதே, பெருமை கொண்டு மகிழ்ச்சி அடைபவர்களை அல்லாஹ் நிச்சயமாக விரும்புவதில்லை என்றும், உன்னிடம் இருக்கும் பொருட்களை எல்லாம் அல்லாஹ்வே உனக்கு கொடுத்தான், ஆகவே அல்லாஹ் உனக்கு அளித்திருப்பதில் தானம் செய்து மறுமை வீட்டை தேடிக்கொள். ஆமீன். இம்மையில் தானம் செய்து நீ தேடிக்கொண்டதுதான் உன்னுடைய பாகம் என்பதை நீ மறந்து விடாதே. அல்லாஹ் உனக்கு கொடுத்து உதவி செய்தவாறு அதனையும் பிறருக்கு கொடுத்து நீயும் தானம் செய்து உதவி செய். பூமியில் நீ விஷமம் செய்ய விரும்பாதே, ஏனென்றால் விஷமிகளை அல்லாஹ் நிச்சயமாக விரும்புவதில்லை என்றும் கூறினார்கள். அதற்கவன், என்னிடம் இருக்கும் பொருட்களையெல்லாம் அவனுடைய என்னுடைய சொந்த அறிவின் திறமையினால் தான் நான் அடைந்தேன், இதில் அல்லாஹுடைய அருள் ஒன்றுமில்லை என்று பதில் கூறினான். இவனுக்கு முன்னிருந்த கூட்டத்தார்களில் இவனை விட பலசாலிகளாகவும் இவனை விட அதிக பொருள் உடையவர்களாகவும் இருந்த எத்தனையோ பேர்களை அல்லாஹ் நிச்சயமாக அளித்திருக்கின்றான் என்பதை இவன் அறியவில்லையா? குற்றவாளிகள் தங்கள் பாவங்களை பற்றி கூறும் புகழ் அங்கு கவனித்து கேட்கப்பட மாட்டாது. அதற்குரிய தண்டனையை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். அவன் ஒரு நாள் மிகவும் ஆடம்பரமான தன் அலங்காரத்தோடு தன் மக்கள் முன் சென்றான். அதனை கண்ணுற்றவர்களில் எவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை பெரிதாக விரும்புபவர்களாக இருந்தார்களோ அவர்கள் காரூனுக்கு கொடுக்கப்பட்டது போல நமக்கும் கொடுக்கப்பட வேண்டாமா? ஏனென்றால் நிச்சயமாக அவன் பெரும் பாக்கியவான் என்று கூறினார்கள். எனினும் அவர்களில் எவர்களுக்கு மெஞ்ஞான ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள் மற்றவர்களை நோக்கி, உங்களுக்கு என்ன கேடு, இவ்வாறு ஏன் கூறுகிறீர்கள்? நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் கொடுக்கும் கூலியோ இதனை விட எவ்வளவோ மேலானது. அதனை பொறுமையாளர்களுக்கு தவிர மற்ற எவர்களும் அடைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். அவனையும் அவனுடைய மாளிகையையும் நாம் பூமியில் சொருகிவிட்டோம். அல்லாஹ்வுக்கு எதிரிடையாக அவனுக்கு உதவி செய்யக்கூடிய கூட்டத்தார்கள் ஒருவரும் கூட இருக்கவில்லை. அல்லது அவன் தன்னைத்தானே அல்லாஹ்வின் பிடியிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளவும் முடியவில்லை. நேற்றைய தினம் அவனுடைய பதவியை விரும்பியவர்கள் எல்லாம் அவனும் அவனுடைய மாளிகைகளும் பூமியில் சொருகி போனதை கண்ணுற்றதும் திடுக்கிற்று ஞானமுற்று, என்ன நேர்ந்தது? நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களில் தான் விரும்பியவர்களுக்கு ஏராளமாக கொடுக்கின்றான், அவன் விரும்பியவர்களுக்கு குறைத்தும் விடுகின்றான் என்றும் மனிதனுடைய சாமர்த்தியத்தால் மட்டும் ஒன்றும் ஆகுவதில்லை என்றும் தெரிகின்றதே. அல்லாஹ் நம்மீது அருள் புரிந்திருக்காவிட்டால் அவ்வாறு நம்மையும் பூமி விழுங்கியே இருக்கும் என்று கூறினார்கள்.
பிறகு திடுக்கிட்டு நாணமுற்று, என்ன நேர்ந்தது? நிச்சயமாக அல்லாஹுடைய அருட்கொடையை மறுக்கும் நன்றி கெட்டவர்கள் வெற்றியடையவே மாட்டார்கள் என்று தெரிகிறதே என்று கூற ஆரம்பித்தார்கள். மிக்க பாக்கியம் பெற்ற மறுமையின் வீட்டையோ பூமியில் பெருமையையும் விஷமத்தையும் விரும்பாதவர்களுக்கே நாம் சொந்தமாக்கி விடுவோம். ஏனென்றால் முடிவான நட்பாக்கியம் அல்லாஹுடைய அச்சமுடையவர்களுக்குத்தான் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த நல்ல மறுமையினுடைய வீட்டை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. பெருமையை விட்டும் மமதையை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. ஆமீன். மேலும் அல்லாஹ் தாலா மற்றொரு இடத்தில் குர்ஆனில் 29வது சூரா 39, 40 ஆகிய இரண்டு ஆயத்துக்களில் காரூனையும் ஃபிர்அவுனையும் ஹாமானையும் நாம் இவ்வாறே அழித்து விட்டோம். நிச்சயமாக மூசா நபி இவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளையே கொண்டு வந்திருந்தார். எனினும் இவர்கள் அவைகளை நிராகரித்துவிட்டு பூமியில் பெருமை கொண்டு நடந்ததினால் நம் வேதனைக்கு உள்ளானார்கள். அதிலிருந்து அவர்கள் தப்பித்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக நாம் பிடித்து கொண்டோம். அவர்களில் ஆது மக்களைப் போன்ற சிலர் மீது நாம் கல்மழை பொழிந்தோம். அவர்களில் சமூது மக்களைப் போன்ற சிலர்களை இடி முழக்கம் பிடித்து கொண்டது. அவர்களில் காரூன் போன்ற சிலரை நாம் பூமியில் ஆழ்த்தி விட்டோம். அவர்களில் ஃபிர்அவுன், ஹாமான் போன்ற சிலரை கடலில் மூழ்கடித்து விட்டோம். அல்லாஹ் இவர்களுக்கு அநீதி செய்யவில்லை. எனினும் அவர்கள் தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்கள். இது போன்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் கெட்டது செய்பவர்களுக்கு தீய வழியில் மௌத்து கிடைக்கும் என்பதை பற்றி விவரமாக கூறியிருக்கின்றான். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நல்ல புத்தியை கொடுத்து நல்லபடியாக வாழ்ந்து நல்ல முறையில் மௌத்தாகக்கூடிய ஈமானுடைய மௌத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல்வானாக. ஆமீன். காரூனை பற்றிய நபி மொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழுகை பற்றி நினைவு கூறும் பொழுது, எவன் தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த தொழுகையானது மறுமை நாளில் பிரகாசமாகவும் வெற்றியாகவும் அமையும். எவன் அதனை பேணி பாதுகாத்து தொழுகவில்லையோ அவனுக்கு அது பிரகாசமாகவும் வெற்றியாகவும் அமையாது. மேலும் அவன் மறுமை நாளில் காரூனுடனும் ஃபிர்அவுனுடனும் ஹாமானுடனும் உபை இப்னு கலப் உடனும் எழுப்பப்படுவான் என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, அஹமது என்ற கிதாப். இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கீழ்ப்படிய மறுத்து இறை மறுப்பில் தீவிரம் காட்டியவர்கள் யூதர்கள். இவர்கள் இறை சட்டங்களை விட தம் சொந்த கருத்துகளுக்கு விருப்பங்களுமே முன்னுரிமை அளித்தார்கள். இவர்களின் தொடர்பான சம்பவம் ஒன்று. ஹிஜ்ரத்திற்கு பிறகு இரண்டு யூதர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்ட சம்பவம் நடந்தபொழுது, வாருங்கள் நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தீர்ப்பு கோருவோம்.
கசையடி, முகத்தில் கரி பூசுதல் ஆகிய தண்டனைகளை வழங்கி அவர் தீர்ப்பளித்தால் அதை ஏற்போம். அதையே அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையே ஒரு ஆதாரமாக ஆக்கிக் கொள்வோம். இறை தூதர்களில் எவரேனும் இவ்வாறு தீர்ப்பு வழங்கியிருக்கலாம். கல்லெறி தண்டனை வழங்க வேண்டும் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு வழங்கினால் அவரை நாம் பின்பற்ற வேண்டியதில்லை என்று யூதர்கள் தங்களுக்கிடையே பேசிக்கொண்டார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது, விபச்சாரம் புரிந்துவிட்ட ஒரு யூத ஆணும் யூத பெண்ணும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டார்கள். யூதர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, விபச்சாரம் செய்துவிட்டவனுக்கு அளிக்கப்படும் தண்டனை குறித்து நீங்கள் உங்களுடைய தௌராத் வேதத்தில் என்ன காண்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள், அவர்கள் இருவர் முகத்திலும் கரி பூசி அவர்கள் இடத்தில் ஒட்டகத்தில் ஏற்றி முகம் திருப்பி அமர வைப்போம். பின்னர் அந்த இருவரையும் ஊரை சுற்றி கொண்டு வரப்படுவார்கள் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உண்மை சொல்பவர்களாக ஆயின் தௌராத்தை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறே அவர்கள் தௌராத்தை கொண்டு வந்து வாசித்து காட்டினார்கள். கல்லெறி தண்டனை குறித்த வசனம் வந்தபொழுது அதை அவர்கள் வாசித்து கொண்டிருந்த யூத இளைஞர் அந்த வசனத்தின் மீது தமது கையை வைத்து மறைத்து கொண்டு அதற்கு முன்பும் பின்பும் உள்ள வசனங்களை வாசித்தார். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு யூத மத அறிஞராயிருந்த இஸ்லாத்தை ஏற்றிருந்த அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவரை கையை எடுக்கச் சொல்லுங்கள் என்று கூறினார்கள். உடனே அந்த இளைஞர் தன்னுடைய கையை எடுத்தார். அங்கே விபச்சார குற்றத்திற்கு கல்லெறி தண்டனை நிறைவேற்றும்படி கூறும் வசனம் இருந்தது. ஆகவே அந்த இருவரையும் சாகும் வரை கல்லால் அடிக்கும்படி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அந்த இருவரையும் கல்லெறி தண்டனை வழங்கப்பட்டது. அவர்கள் மீது கல் எறிந்தவர்களில் நானும் ஒருவனாக இருந்தேன். அந்த பெண்ணை கல்லடியிலிருந்து காப்பதற்காக அந்த யூதர் தனது உடலால் அவளை மறைத்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். முஸ்லிம் 3503. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல சட்டம் நாட்டில் நிலவ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. நம் நாட்டு மக்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்ல கிருபை செய்வானாக. ஆமீன். இன்னொரு ஹதீஸ் பராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, விபச்சார குற்றத்திற்காக யூதர்களால் முகத்தில் கரி பூசப்பட்டு சாட்டையடி தண்டனை நிறைவேற்றப்பட்ட யூதன் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் கொண்டு வரப்பட்டான். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை அழைத்து, விபச்சார குற்றம் புரிந்தவனுக்கு உங்களது வேதத்தில் இதுதான் தண்டனை என்று காண்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் ஆம் என்று பொய் சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத அறிஞர்களில் ஒருவரை அழைத்து, மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தௌராத்தை அருளிய அல்லாஹ்வை முன்வைத்து கேட்கின்றேன், விபச்சாரம் குற்றம் புரிந்தவனுக்கு உங்களது வேதத்தில் இது தண்டனையா என்று காண்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இல்லை, நீங்கள் இவ்வாறு அல்லாஹ்வை முன்வைத்து கேட்டிருக்காவிட்டால் நான் உங்களிடம் உண்மையை சொல்ல மாட்டேன். அவனுக்கு கல்லெறி தண்டனை நிறைவேற்றப்படும் என்றே நாங்கள் அதில் காண்கின்றோம். எனினும் எங்கள் மேன் மக்களுக்கிடையே விபச்சாரம் அதிகமாக ஆகிவிட்டது. விபச்சாரம் செய்துவிட்ட மேன் மக்களில் ஒருவரை நாங்கள் பிடித்துவிட்டால் அந்த தண்டனையை விட்டுவிடுவோம். அதே குற்றத்திற்காக சாமானிய மக்களை பிடித்தால் அவர்கள் மீது தண்டனையை நாங்கள் நிலைநாட்டுவோம். ஆகவே நாங்கள் கலந்து பேசி உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு தண்டனையை பகரமாக நிறைவேற்றுவோம் என்று முடிவு செய்தோம். அதன் அடிப்படையில் கல்லெறி தண்டனைக்கு பகரமாக முகத்தில் கரிப்பூசி கசையடி வழங்கும் தண்டனையை நிறைவேற்றலானோம் என்று கூறினார். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், இவர்கள் மீது உனது சட்டம் ஒன்றை சாகடித்து விட்டிருந்த நிலையில் அதை மீண்டும் நடைமுறைப்படுத்தி உயிர்ப்பித்த முதல் ஆள் நானாவேன் என்று கூறிவிட்டு சாகும் வரை கல்லால் அடிக்கும்படி உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அந்த யூதர் சாகும் வரை கல்லால் அடிக்கப்பட்டார். அப்போதுதான் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் குர்ஆனில் 5வது சூரா 41வது வசனத்தில் கூறியிருக்கின்றான், நம்முடைய தூதரே, சிலர் நிராகரிப்பின் பக்கம் விரைந்தோடுவது உங்களுக்கு கவலையை தர வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் தங்கள் வாயினால் மட்டும் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறினார்களே தவிர அவர்களுடைய உள்ளங்கள் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை. அவ்வாறே யூதர்களிலும் சிலர் இருக்கின்றார்கள். அவர்கள் பொய்யான விஷயங்களையே ஆவலோடு அதிகமாக கேட்கின்றார்கள். அன்றி இதுவரையில் உங்களிடம் வராத மற்றொரு கூட்டத்தினருக்கு இவைகளை அறிவிப்பதற்காகவும் விஷமத்தனமான வார்த்தைகளையே அதிகமாக கேட்கின்றார்கள். அவர்கள் வேத வசனங்களை அவற்றின் உண்மை அர்த்தத்திலிருந்து புரட்டி இவர்களை நோக்கி, உங்களுக்கு இந்த நபியிடமிருந்து இன்ன கட்டளை கிடைத்தால் அதனை எடுத்துக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு கிடைக்காவிட்டால் அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்றும் கூறுகிறார்கள். அல்லாஹ் எவரையும் கஷ்டத்திற்கு உள்ளாக்க விரும்பினால் அல்லாஹ்வை தடை செய்ய உங்களால் ஒரு சிறிதும் முடியாது. இத்தகையவர்களுடைய உள்ளங்களை பரிசுத்தமாக்கி வைக்க அல்லாஹ் விரும்பவே இல்லை. இவர்களுக்கு இம்மையில் இழிவும் மறுமையில் மகத்தான வேதனையும் உண்டு என்பதாக அல்லாஹ் தஆலா 5வது சூரா 41வது வசனத்தில் கூறியிருக்கின்றான். அதாவது, முகமது நபியிடம் செல்லுங்கள், விபச்சாரம் புரிந்தவனுக்கு முகத்தில் கரிப்பூசி கசையடி தண்டனை நிறைவேற்றுமாறு அவர் உத்தரவிட்டால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், சாகும் வரை கல்லால் அடிக்கும்படி அவர் உத்தரவிட்டால் அதை தவிர்த்து விடுங்கள் என்று யூதர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். மேல்வரும் 3 வசனங்களையும் அல்லாஹ் அருளினான். மேலும் 5வது சூரா 45வது வசனத்தில், அவர்களுக்காக அவர்களுடைய வேதமாகிய தௌராத்தில் நாம் கட்டளையிட்டிருந்தோம், உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், மூக்குக்கு மூக்கு, காதுக்கு காது, பல்லுக்கு பல், காயத்திற்கு காயமாக நிச்சயமாக பழிவாங்கப்படும் என்பதாக. எனினும் எவரேனும் பழிவாங்குவதை மன்னித்து அறமாக விட்டுவிட்டால் அது அவருடைய தீய செயலுக்கு பகரமாக ஆகிவிடும். எவர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்தவைகளைக் கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக அநியாயக்காரர்கள்தான்.
மேலும் 5வது சூரா 47வது வசனத்தில், ஆக இஞ்சிலை உடையவர்கள் அதில் அல்லாஹ் அறிவித்து இருக்கும் கட்டளைகளின்படியே தீர்ப்பளிக்கவும், எவர்கள் அல்லாஹ் அறிவித்த கட்டளைப்படியே தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக பாவிகள்தான். இதுபோன்று அல்லாஹ் தாலா ஏக இறைவனை மறுப்பவர்கள் அனைவருக்கும் பொதுவானதாக குர்ஆனில் வசனங்களை கூறியிருக்கின்றான். முந்தைய இரு வசனங்களும் யூதர்கள் தொடர்பாக அருளப்பெற்றவைகளாகும். முஸ்லிம் 3505வது ஹதீஸ். அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய அடிச்சுவட்டில் மரியமின் மைந்தர் ஈசாவை நாம் அனுப்பினோம். அவர் தமக்கு முன் அருளப்பெற்ற தௌராத்தை உண்மையாக்குபவர்களாக இருந்தார். அன்றி இன்ஜீல் எனும் வேதத்தையும் நாம் அவருக்கு அருளினோம். அதிலும் நேர்வழியும் ஒளியும் இருக்கின்றன. அது தன் முன்னுள்ள தௌராத்தை உண்மையாக்கி வைக்கின்றது. இறை அச்சமுடையவர்களுக்கு இது ஒரு நல்லுபதேசமாகவும் நேரான வழியாகவும் இருக்கின்றது. இவ்வாறாக அல்லாஹ் தாலா 5வது சூரா 46வது வசனத்தில் கூறியிருக்கின்றான். தௌராத்தை உண்மைப்படுத்திய குர்ஆன். 46வது சூரா 12வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இதற்கு முன்னர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேதம் மக்களுக்கு வழிகாட்டியாகவும் அருளாகவும் இருந்தது. இதுவோ அதனை உண்மைப்படுத்தும் வேதமாக தெளிவான அரபி மொழியில் இருக்கின்றது. அன்றி அநியாயக்காரர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டும் நன்மை செய்பவர்களுக்கு நற்செய்தி கூறிக்கொண்டும் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தாலா பெரும்பாலும் குர்ஆனில் கூறும் பொழுது தௌராத் வேதத்தை சேர்த்து குறிப்பிட்டிருக்கின்றான். தௌராத் வேதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்மைப்படுத்தியிருக்கின்றார்கள், ஈசா நபி அவர்களும் உண்மைப்படுத்தியிருக்கின்றார்கள். மேலும் அல்லாஹ் தாலா 46வது சூரா 30வது வசனத்தில் அவர்களை நோக்கி, எங்களுடைய இனத்தார்களே, நிச்சயமாக நாங்கள் ஒரு வேதத்தை செவியுற்றோம். அது மூசா நபி அவர்களுக்கு பிறகு அருளப்பட்டிருக்கின்றது. அது தனக்கு முன்னுள்ள வேதங்களையும் உண்மைப்படுத்துகின்றது. அது சத்தியத்தாலும் நேரான வழியிலும் இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா 46வது சூரா 30வது வசனத்திலும் கூறியிருக்கின்றான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தாலா 28வது சூரா 48வது வசனத்தில், எனினும் இத்தகைய உண்மை விஷயங்களுக்கிடையே சத்திய வேதம் நம்மிடமிருந்து இவர்களிடம் வந்த சமயத்தில் இதனை நம்பிக்கை கொள்வதற்கு பதிலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களைப் போல இவருக்கும் கொடுக்கப்பட வேண்டாமா என்று கூறுகிறார்கள். என்ன, இதற்கு முன்னர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்களையும் இவர்களின் மூதாதையர்கள் நிராகரித்து விடவில்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளும் சூனியக்காரர்கள் என்று இவர்கள் கூறியதோடு, நிச்சயமாக நாங்கள் இந்த இருவரையும் நிராகரித்து விட்டோம் என்றும் கூறினார்களே என்று அல்லாஹ் தஆலா 28வது சூரா 48வது வசனத்திலும் கூறியிருக்கின்றான்.
மேலும் 51வது சூரா 38வது ஆயத்தில் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சரித்திரத்திலும் ஒரு படிப்பினை இருக்கின்றது. தெளிவான அத்தாட்சிகளுடன் அவரை ஃபிரௌனிடம் நாம் அனுப்பிய சமயத்தில் அல்லது மூசாவுடைய வேதத்தில் உள்ளது அவனுக்கு அறிவிக்கப்படவில்லையா? இவ்வாறாக அல்லாஹ் தஆலா 53:36 என்ற வசனத்திலும் கூறியிருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இதுவரை நாம் பார்த்தோம். இந்த உலகுக்கு வயது 6000 ஆண்டுகளுக்கும் மேலாகும். பல்வேறு நாடுகள், வரலாறுகள், ஆழ்கடல்கள், நெடி துயர்ந்த மலைகள் ஊர்வன பரப்பன நடப்பன. ஒரு துளியிலிருந்து 5.5-6 அடி உயரம் வளரும் மனிதன், அவன் உள்ளம் மறைத்து வைக்கும் ரகசியங்கள், சமுதாய அமைப்புகள், இப்படி ஆயிரம் ஆயிரம் விந்தைகளை கொண்டது இந்த அற்புத உலகம். இதுபோக பல்லாயிரம் கோடி அண்டங்கள் எல்லையில்லாத வெளிவானிலே நில்லாமல் சிலன்றோடும் விண்வெளி அமைப்புகளை கொண்டது பேரண்டம். இதுபோல அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு தகவல்கள் இல்லாமல் அனைத்து தகவல்களையும் கூறிக்கொண்டிருக்கின்றான். எனினும் மேலே குறிப்பிட்டுள்ள விந்தைகளை பற்றி ஒரு சமிச்சை குறிப்பு, ஒரு வாக்கியம், இப்படி எதுவும் ஒரு தகவல் கூட இல்லாமல் இல்லை. மேலும் மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் 150 வயது வரை வாழ்ந்தார்கள். உலகத்தில் பெரும் சர்வாதிகாரத்தை எதிர்த்து போரிட்டார்கள். ரசூலுன் கரீமுன் கலீமுல்லாஹ் என்ற சிறப்பு பெயர்களை பெற்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த மா நபி பற்றி இறை குறிப்பு ஒன்று இந்த அத்தியாயத்திற்கு தேவை. அதை அவசியமான தகவல்களோடு சுருக்கமாக ஆனால் விளக்கமாக சில ஆயத்துக்களில் அல்லாஹ் அருளியிருக்கின்றான் என்பதே ஒரு அற்புதம். குர்ஆனின் அடிப்படை இலக்கு மனித வாழ்க்கையை சீராக்கி மேம்படுத்தி அவனுடைய இரு உலக வாழ்க்கையையும் சிறப்படை செய்வதுதான். அதை மனிதனுக்கு அல்லாஹ் எடுத்துரைக்கும் பணி பாணி இலக்கிய நயத்தோடு செழுமையோடு திகழ்வது அல் குர்ஆன் என பேரற்புதம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். மேலும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் மிகவும் அதிகமான இடங்களில் தித்திக்கும் திருமறையில் அல்லாஹு தஆலா 133 இடங்களில் கூறியிருக்கின்றான். அல்லாஹு தஆலா 20வது சூரா 73வது ஆயத்தில் இதை பற்றி கூறியிருக்கின்றான். அல்லாஹு தஆலா உலகில் பனு இஸ்ராயீலை ஒரு மாபெரும் சமுதாயமாக ஆக்கி அதில் அருட்கொடைகளை கணக்கின்றி அவர்களுக்கு வழங்கினான். இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம், யூசுப் அலைஹி வஸல்லம், அய்யூப் அலைஹி வஸல்லம், தாவூத் அலைஹி வஸல்லம், சுலைமான் அலைஹி வஸல்லம், மூசா அலைஹி வஸல்லம், ஈசா அலைஹி வஸல்லம் போன்ற நபிமார்களுக்கெல்லாம் அந்த சமுதாயத்தில் தோன்றியவர்களே. அதிலும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறந்த இடம் இருக்கின்றது. அவர்களுடைய பெயர் குர்ஆனில் 133 இடங்களில் வருகிறது. சுப்ஹானல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை விரிவாக நாம் பார்த்துவிட்டோம்.
இந்த வரலாறு 7 பகுதிகளாக ஆகிவிட்டது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பகுதிகளையும் வரிசை முறைப்படி கவனமாகவும் பொறுமையாகவும் ஆர்வத்தோடும் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் சரியான முறையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி விளங்கிக் கொள்ளலாம். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். நம் மனதை கட்டுப்படுத்தி குறை சொல்வோர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற சிந்தனையே நம் உள்ளத்தில் எழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்து துதித்து தொழுகை குறித்த நேரத்தில் உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும். இவ்விரண்டும் நம்முடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு உறுதி தரும் செயல்களாகும். இன்ஷா அல்லாஹ் நபிமார்களுடைய வாழ்க்கை முறைகளை நாம் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நபிமார்களுடைய வாழ்க்கை கேட்பதால் அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல அறிவை மேம்படுத்துவானாக. மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தொழுகை 50 வக்துக்களை 5 வக்தாக குறைத்து கொடுத்ததை பற்றியும், மேலும் ஆசுராவுடைய நாள் அவர்களுடைய நினைவில் வைக்கப்பட்டது, அவர்களை அல்லாஹ் தஆலா ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றிய அந்த நாளை நினைத்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய திங்கள் செவ்வாய் அல்லது செவ்வாய் புதன் ஆகிய 2 நாட்கள் ஆசுராவுடைய நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த நாளில் நாம் நோன்பு நோற்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளை படித்து அதன் மூலம் பயன்பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நாம் நபிமார்களை பற்றி நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு மற்ற விஷயங்களை கற்றுக் கொடுப்பதை விட தீனுடைய விஷயங்களை அதிகமாகவும் ஆர்வத்தோடும் கற்றுக் கொடுத்தால் அல்லாஹ் தஆலா இம்மைக்கும் மறுமைக்கும் பேருதவிகளை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நாம் அதுபோல வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். மேலும் நம் பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்க வேண்டும். நாளை நம்முடைய ஈமானை பறித்து விடுவார்கள். அதனை கவனமாக வைத்து பிள்ளைகளை சாலிகான குழந்தைகளாக, நல்லவர்களாக, அல்லாஹுவை பயப்பட்டு உலகில் வாழக்கூடிய நல்ல அடிமைகளாக, 5 நேரம் தொழுகக்கூடியவர்களாக, குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, பயான்களும் ஹதீஸ்களும் ஆர்வமாக கேட்கக்கூடிய நல்ல குழந்தைகளை நாம் ஏற்படுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். மேலும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மவுத் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடம் பைத்துல் முகத்தஸிற்கு பக்கத்தில் ஒரு மேடான இடத்தில் இருப்பதாக ஹதீஸ்களின் மூலம் தெரிய வருகிறது. யூதர்கள் யூசுப் நபி அவர்கள் மூலமாக எகிப்து நாட்டிற்குள் சென்றார்கள். அதாவது யாக்கூப் நபி அவர்களுடைய குழந்தைகளாக, யூசுப் நபி அவர்களுடைய அண்ணன்களாக எகிப்து நாட்டிற்குள் சென்றார்கள். ஒரு நபி மூலமாக சென்றார்கள். மற்றொரு நபி, அதாவது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். மேலும் அவர்களுக்கு இன்னும் நாடு கிடைக்கவில்லை. அதற்கு முன்பே மூசா நபி அவர்கள் மௌத்தாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை மூசா நபி அவர்களுடைய வரலாற்றை 7 பகுதிகளாக பார்த்தோம். இதுவரை பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்கும் நற்கூலி தந்தருள்வானாக. ஆமீன்.
கேட்டதை பிறருக்கும் எத்தி வையுங்கள். அல்லாஹு தாலா மார்க்க விஷயத்தை அதிகமாக கற்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மேலும் மேலும் அதிகமாக பயான்களும் ஹதீஸ்களும் கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அடுத்த தூதராக இறை தூதர் இல்யாஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய சிறிய பயான் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மகஃபிரத்துஹு.